يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
ஆயிஷத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத், பெருமானாருடைய துணைவியார் நம்முடைய தாய் அன்னை ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை. காலத்தை அவங்க சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்துல இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகையான மனிதர்கள் கடைசி வரையிலும் தன்னுடைய தாயுடைய தந்தையுடைய துஆவை வாங்கி வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு உபகாரம் செய்து செய்து தாயும் தந்தையும் மனம் குளிர்ந்து அந்த பிள்ளைக்காக வேண்டி துஆ செய்வார்கள். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, நம்ம இன்னொன்னு விளங்கணும், தாயும் தந்தையும் ஒரு பிள்ளைக்கு ஒரு சில கட்டங்கள்ல ஏதாச்சும் கூடுதல் குறைவாக பேசத்தான் செய்வார்கள். அது நடக்காம இருக்காது. சூழ்நிலையை அறிந்து பேசக்கூடிய நிலை தாய் தந்தையிடத்திலே இருக்காமல் போகும், அது வாஸ்தவம் தான். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஜீரணித்து கொண்டு, காரணம் நாம் சிறு குழந்தையாக இருக்கிற போது சூழல் அறியாது, இடம் அறியாது, நேரம் அறியாது எவ்வளவு தொல்லை கொடுத்தோம் அந்த தாய்க்கும் தந்தைக்கும். அல்லாஹு அக்பர். அவங்க நினைக்கல, என்னடா நீ நேரம் கெட்ட நேரத்துல இந்த மாதிரி செஞ்சிட்டியே, இங்க வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டியே, நினைக்கவே இல்லை. அல்லாஹு அக்பர். அதை போலவே தான் தாயும் தந்தையும் அவர்கள் வயோதிகத்தை நெருங்க நெருங்க அவங்களுடைய பேச்சு வித்தியாசமா தான் இருக்கும். அவங்களுடைய பேச்சு நமக்கு வருத்தத்தை தரும். அவர்களுடைய பேச்சு என்ன இப்படி பேசுறாங்க, யார்கிட்ட பேசுறாங்கன்னு யோசிக்கிறாங்களா, அப்படியெல்லாம் தோன்றும். ஆனாலும் கூட ஒரு பிள்ளைக்கு கடமை என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். அவைகளையெல்லாம் பொறுத்து கொண்டு, என்ன நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள நான் பண்ண அட்டகாசத்தை பூரா எங்க அத்தாவும் அம்மாவும் பொறுத்துக்கிட்டாங்க. அதனால இப்போது நான் அவர்களுடைய எந்த செயலையும் நான் பெரிதுபடுத்த விரும்பவில்லை. எனக்கு ஒன்னே ஒண்ணு தேவை, அவர்களுடைய உள்ளத்திலிருந்து துஆ. அல்லாஹ் பிள்ளை நீ நல்லா வச்சிருந்தா அந்த ஒரு துஆ தான் எனக்கு தேவை. அதற்காக வேண்டி எதையும் இழக்க நான் தயார். என்னுடைய கண்ணியத்தை, கௌரவத்தை, அந்தஸ்தை, பொருளாதாரத்தை, நேரத்தை எதை வேண்டுமானாலும் இழக்கிறேன். அத்தா வாயிலிருந்து என் அம்மா வாயிலிருந்து எனக்கு ஒரு துஆ கிடைச்சா போதும் என்கிற நிலையில் ஒரு மனிதன் வாழ்கிறான். இவன் ஒரு நிலை. இன்னொரு மனுஷன் அவன் ஒரு காலகட்டம் வரைக்கும் தாய் தகப்பனுடைய அன்பை பெற்றிருந்தான். அதன் பிறகு ஏதோ ஒரு செயல், எங்க அம்மா இப்படி செஞ்சுட்டாங்க தெரியுமா உங்களுக்கு, எங்க அம்மா சொத்தை பூரா எங்க அண்ணனுக்கு எழுதி வச்சுட்டாங்க, என் தங்கச்சி கொடுத்துட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க என்று ஏதோ ஒரு துனியவியத்தான உலகியல் ரீதியான காரணங்களை காரணம் காட்டி தன்னுடைய தாயை விட்டும் தூரமாகி விடுகிறான், தந்தையை விட்டும் தூரமாகி விடுகிறான், அவர்களுடைய வருத்தத்திற்கு ஆளாகி விடுகிறான். இது ஒரு வகை. இப்ப ரெண்டு வகை இருக்கா? இந்த ரெண்டு வகை மனிதர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அதான் இந்த ஹதீஸ், ஆச்சரியமான ஒரு ஹதீஸ். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் கேட்க வேண்டிய ஹதீஸ் என்பர்களே. பெருமானார் சொல்றாங்க, ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. யுகாலு லில் ஆக், ஆக் அப்படின்னா தாய் தந்தையை நோவினை செய்யக்கூடியவன், அவனை பார்த்து சொல்லப்படும் அல்லாஹ் சொல்லுவான் என்று பொருள். யஅமல் மா ஷஅத மின தாஅதி, ஓ இன்னானே தாய் தந்தையை நோவினைப்படுத்தக்கூடியவனே, நீ நன்மையிலிருந்தும் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்து கொள், உன்னால எவ்வளவு முடியுமோ நன்மை செய்து கொள். ஆனா விஷயம் என்ன தெரியுமா? வஇன்னி லா அக்ஃபிரு லக, அல்லாஹு அக்பர், உன்னை நான் மன்னிக்க மாட்டேன், உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். எவ்வளவு நன்மை வேண்டுமானாலும் செய், எவ்வளவு நற்காரியங்கள் வேண்டுமானாலும் செய், உன்னால் முடிந்தாலும். வஇன்னி லா அக்ஃபிரு லக, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். காரணம், உன் அத்தா அம்மா குமுறுறாங்க, உன் அத்தா அம்மா அழுகுறாங்க, அவங்கள அழக வச்சுட்டு என்ன தெரியும் எனக்கு தொழுகிறேன், உன் தாத்து எனக்கு தேவையில்லை, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். அல்லாஹ் அந்த மனிதனை பார்த்து சொல்லி விடுவானா. அடுத்து பெருமானார் சொன்னாங்க, யுகாலு லில் பார், பார் என்றால் தாய் தந்தைக்கு உபகாரம் செய்து தாய் தந்தை தரக்கூடிய நோவினைகளை எல்லாம், அவர்களுடைய ஏச்சு பேச்சுக்களை எல்லாம், அவர்களுடைய குத்தி பேசுகிற பேச்சுக்களை எல்லாம், எல்லாவற்றையும், காரணம் அவங்க வயசு அப்படி பேசுவாங்க, அனைத்தையும் பொறுத்து கொண்டு கொஞ்சம் கூட அதை பெருசா எடுத்துக்காம, எங்க அம்மா பேசுனாங்க வேற யார் பேசுனாங்க, எங்க அத்தா பேசுனாங்க வேற யார் பேசுனாங்க, நீர் அடித்து நீருக்கு வலிக்குமா, தண்ணி ஓடக்குள்ள மூலம் ஒரு தண்ணி இன்னொரு தண்ணியோட போய் மோதுது வேகமா, நம்ம ஆறு ஓடக்குள்ள பார்க்கலாம், சில சில சத்தம் போட்டு மோதிக்கிட்டு போகும். இப்ப இந்த நீரை அடிச்சு அந்த நீருக்கு என்ன வலிக்கவா போகுது? அதை போலத்தான் தாயுடைய பேச்சு, அதை போலத்தான் தந்தையினுடைய பேச்சு, அதை போலத்தான் தாயுடைய தந்தையுடைய நடவடிக்கைகள். அது என்னத்தை வழி ஏற்படுத்தினாலும் வழியா அதை எடுத்துக்க கூடாது. அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட பாராகிய தாய் தந்தைக்கு உபகாரமாக இருந்த ஒரு மனிதனை பார்த்து சொல்லப்படும், யஅமல் மா ஷஅத, ஓ இன்னானே, நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், எதை வேண்டுமானாலும் செய்து கொள்.
ஃபைன்னி, நான் நிச்சயமாக நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவேன். அல்லாஹு அக்பர். மேல அல்லாஹ் சொல்றான் அந்த மனுஷனை பார்த்து, நீ என்ன நன்மை வேண்டுமானாலும் செய்து கொள், உன்னை நான் மன்னிக்க மாட்டேங்கிறான். இந்த மனுஷனை பார்த்து சொல்றான், உன்னிடத்துல ஏதாவது பாவங்கள் நிகழ்ந்தாலும் சரிதான் போப்பா, நான் மன்னிச்சிடுறேன் போ, உன்னை கண்டு காணாம விட்டுருவேன். காரணம், நீ உன் தாய் தந்தையை சந்தோஷப்படுத்திட்டே, அதனால ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் இப்போது நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவங்களையும் நீ முழுமையாக விட்டு விடுவாய். அவர்களுடைய துவா உன்னை அந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். எனவே இந்த காலங்கள்ல நீ செய்யற பாவத்தை போ, நான் மன்னிச்சிட்டேன் போ, மன்னிச்சிட்டேன் போ. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அப்ப நமக்கு மன்னிப்பும் தண்டனையும் தாய் தந்தையை கொண்டுதான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெள்ள தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் காலமெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கும் உபகாரம் செய்யக்கூடிய பிள்ளையாக வாழ்வதற்கு ரஹ்மானே நீயே அருள் செய்வாயாக. நாங்கள் பலகீனர்கள், எங்கள் உள்ளத்தை எங்களால் கட்டுப்படுத்த முடியாதவர்கள், எங்களுடைய கோபத்தை எங்களுடைய உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ள இயலாதவர்கள், நாங்கள் பலகீனர்கள் ரப்பே. நாங்கள் எங்கள் தாய் தந்தை விஷயத்திலே சருகிவிடக்கூடாத ரப்பே. எந்த கட்டத்திலும் எந்த நிலையிலும் எது நடந்தாலும் எங்களுடைய தாயினுடைய தந்தையினுடைய காலடியிலேயே நாங்கள் கிடக்க வேண்டும் ரப்பே. அதே நிலையை அவர்களுடைய மரணம் வரையிலும் அல்லது எங்களுடைய மரணம் வரையிலும் நீ தொடரச் செய்வாயாக ரஹ்மானே என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் இந்த துவாவை கண்மணி நாயகத்தினுடைய எல்லா உம்மத்துகளுக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.